வணக்கம். இந்த சமூகத்துல ஒரு விஷச்செடி வளர்ந்துகிட்டு இருக்கு. அந்த விஷச்செடியை நம்ம அன்றாடம் பார்த்தும் பார்க்காத மாதிரி போய்கிட்டு இருக்கோம், கடந்து சென்றுட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு விஷச்செடி தான் schumy vanna kaviyangal அப்படிங்கிற ஒரு பாட்காஸ்ட். இந்த பாட்காஸ்டை செய்யக்கூடிய ஒரு சில ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் அப்படி என்னதான் இவங்க பண்றாங்க அப்படின்னா, இந்த schumy vanna kaviyangal என்பது ஒரு பாட்காஸ்டுங்க. நீங்க ஸ்பாட்டிஃபை, யூடியூப், இன்னும் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல இவங்களுடைய இந்த ஆடியோஸ் நீங்க கேட்டிருக்கலாம். இவங்க dravidam பேசுறோம், பெண்ணியம் பேசுறோம், பெரியாரியம் பேசுறோம், அம்பேத்கரியம் பேசுறோம் அப்படிங்கிற ஒரு போர்வையில மத வெறி பிடிச்சு, சாதி வெறி பிடிச்சு, இன்னும் மற்றவர்களை நிறத்தை வச்சு மதத்தை வச்சு அசிங்கப்படுத்தக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இத திமுக காரங்களும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் குறிப்பா கவனிச்சு ஓரம் கட்டினா மட்டும்தான், இவங்களை கண்டித்தால் மட்டும்தான் உங்களுக்கு கெட்ட பேரு ஏற்படாம இருக்கும். ஏன்னா திமுக ஆதரவாளர்கள் என்ற போர்வையில தான் இவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா, இவங்க பயன்படுத்திய ஆபாச சொற்கள், கேஸ்டிஸ்ட் ரிமார்க்ஸ், ஒட்டுமொத்தமாக ஒரு மதத்தையே கொச்சப்படுத்தும் விதமாக இவங்க பேசுனதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஒரு நாள் போராது, அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்காங்க. அதுல இருந்து டிப் ஆஃப் the iceberg மாதிரி ஒரு ட்வீட் த்ரெட் ஒருத்தர் போட்டிருக்காரு. அதனுடைய எக்ஸ்ட்ராக்டை இந்த வீடியோல நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். இந்த schumy vanna kaviyangal பாட்காஸ்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர்லாம் இப்ப வெளியில வந்திருக்கு. சேஷாதி தனசேகரன், விக்னேஸ்வரன் மற்றும் ரிச்சர்ட் ராஜ் ஆகியோர் தான் இந்த பாட்காஸ்டுக்கு பின்னாடி இருக்காங்க. இவங்கெல்லாம் முகத்தையே காட்ட மாட்டாங்க. முகத்தையே காட்டாம முகத்தை காட்டக்கூட பயந்துகிட்டு அவ்வளோ ஆபாசமாக அனைவரையும் ரொம்ப கொச்சையாக பேசக்கூடிய நபர்கள் தான் இவங்க. ஸோ இவங்களை தான் இந்த ஒரு வீடியோல எக்ஸ்போஸ் பண்ண போறோம். நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோடனே அவங்க திருந்திடுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இவங்களை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது வரைக்கும் இவங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுக்கல, கைது செய்யப்படல அப்படிங்கறதான் வருத்தமே. இங்க பலருக்கும் இந்த சமூக சீர்கேடு அப்படிங்கிறதுக்கு இவங்க முக்கியமான காரணமாக இருக்காங்க. சமூகத்தையே தவறான பாதையில வழிநடத்திருக்காங்க. இவங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆயிரக்கணக்கான யங்ஸ்டர்ஸ் அவங்க மனசுல விஷத்தை விதைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆரம்பத்துல ஒரு ஜாதியை பத்தி மதத்தை பத்தி நிறைய தவறா பேசியிருக்காங்க. அதற்கு முன்னாடி அனைவராலும் பெரிதும் மதிக்கப்படக்கூடிய அப்துல் கலாம் அவர்களை இவங்க என்னன்னு போட்டிருக்காங்க பாருங்களேன். இப்படிதான் அப்துல் கலாம் அவர்களை மட்டும் கிடையாது, தனிநபர்களை மட்டும் கிடையாது, தேசிய தலைவர்களை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டை பத்தியும் ஒரு சில மதங்களை பற்றியும் ஜாதியை பற்றியும் பெண்களை பற்றியும் நிறைய கொச்சையாக பேசியிருக்காங்க. அதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இஸ்லாமோபோபியா, இந்த நாட்டுல எங்க திரும்பினாலுமே Islamophobia, Muslims are in danger அப்படிங்கிற குரல்கள்லாம் Twitter ல நீங்க பார்த்தா தெரியும். அதற்கு யார் காரணம்னா இது போன்ற ஆட்கள் தான். பொதுப்படையாக இஸ்லாமியர்களை பற்றியும் இஸ்லாம் மார்க்கத்தை பற்றியுமே தவறாக கொச்சையாக பேசிய இவர்களுடைய அந்த ஆடியோவை கேட்டுவாங்க.
இன்னைக்கு வந்து பச்சை சங்கி 10 பேர் இருக்கான்.
இந்துக்கள் வந்து ஜாதி வாரியா பிரிஞ்சு 30 30 பேர் இருக்கான்னு வைங்க. பச்சை சங்கிய ஒரு 40 பேரா மாத்தி விட்டோம்னு வைங்க, அவனுக்கு பண்ற சேட்டையே வேற லெவல் இருக்கும்.
ஆமா ஆமா. ஏங்க இந்த இவனுங்க
மதிக்க மாட்டான் அவன் பேசுறத, நம்ம பேசுறதே
இந்த ஜிஹாத் போர்லாம் எதுக்குங்க நடக்குது? இந்த காஃபிர்களை கொல்லணும் அப்படின்ட்டு தான். ஆனா இதை வந்து நம்ம பேசணும்னா என் ஃப்ரெண்டு முஸ்லீம் சங்கி வந்துருவான், பச்சை சங்கி வந்துட்டு அல்லாஹ் வந்து அப்படி சொல்லல, இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாலும் தப்பா தான் நடந்துக்கிறாங்க, நீ முதல்ல அதுல கேட்டியன்னு தான் நம்ம கேட்கணும்.
நீ கேள்வி கேட்க, நீ வந்து கமுக்கமா மூடி 5 வேளை தொழுகிறேன் அப்படின்னா மட்டும் போதுமா? அல்லாஹ் வந்து அப்படி சொல்லவே இல்லை, இவங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்படிதான் மத அப்படி இப்பயே இங்க பாருங்க, இந்த பாட்காஸ்ட் முடிஞ்சோன்னு எத்தனை பேர் வர போறாங்கன்னு மட்டும் பாருங்க.
லீடர்ஸ் யாராச்சும் உங்களை அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்களா, உங்களை கான்டாக்ட் பண்ணி? இல்ல
கொளத்தூர் மணி அண்ணா கேட்டிருக்கிறாரு.
இஸ்லாம் படி ஏன்னா அது எதுலயுமே வந்து பிள்ளை பிறக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸே கிடையாது. சரி, இவனுங்களுக்கு தேவை வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகணும். அதனாலதான் அந்த ஏகப்பட்ட பொண்டாட்டி வச்சுக்கிறதுக்கு ஓகே, நிறைய பிள்ளைங்க வச்சுக்கிறதுக்கு ஓகே.
இவங்க இஸ்லாத்தை பத்தி மட்டும்தான் மதவெறி பிடிச்சு தவறா பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாதுங்க. எல்லாராலையும் பெரிதும் மதிக்கப்படக்கூடிய muthuramalinga thevar அவர்களை, சுதந்திர போராட்ட தியாகிய, தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு மிகப்பெரிய தியாக வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்த ஒரு மகானை பற்றி ஒவ்வொரு முறையும் அவ்வளோ கொச்சையாக பேசியிருக்காங்க இவங்க. தேவர் என்று அந்த சொல்லாடலுக்கு பதிலாக டாபர் என்று ரொம்ப கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தி முத்துராமலிங்க தேவரை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க இவங்க. இதுவரை இவர் வந்து கைது செய்யப்படல. ஆனா தேவர் ஜெயந்தி அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் தேவரையாவுக்கு மிகப்பெரிய அளவுல மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் ஒட்டுமொத்த தமிழகமும் தேசிய தலைவரான muthuramalinga thevar தேசிய தலைவர் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒட்டுமொத்த நாடும் இவர்களுக்கு எதிராக புகார் கொடுக்கணும். அப்போதான் இவர்களுடைய கொட்டம் அடங்கும் அப்படிங்கிறதோட அடுத்துக்கு போவோம். அடுத்து இன்னும் நிறைய இருக்கு. இஸ்லாமியர்கள் தெய்வமாக வழிபடக்கூடிய அல்லாவை இவங்க எப்படி சித்தரிக்கிறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் என்ற ஒரு தொனியில நகைச்சுவா பேசிட்டு இருக்காங்க. இவங்க நகைச்சுவை பண்றோம் அப்படிங்கிற பேர்ல ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேர் தான் திராவிட சிந்தனையாளர்கள், இவங்க தான் முற்போக்குவாதிகள், இவங்க தான் சாதி அடக்குமுறை ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக போராடக்கூடிய போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஆடியோ கேட்டுவாங்க.
அல்லாஹ் is busy. எங்க பிஸின்னு கேளுங்க.
எங்க
எங்க பிஸி?
பொண்ணுங்க ஜவுரி முடி யூஸ் பண்றாங்களா இயற்கையான முடி யூஸ் பண்றாங்களாங்கிறத வாட்ச் பண்றதுல பிஸி.
ஏன்னா மொத்த மதமும் 72 கன்னி மேல இருக்குங்கிறத நம்பிதான் இருக்குன்னா மேட்ரிக்ஸா தான் இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்கு.
பேசுறீங்களே, அமெரிக்காங்கிறீங்க, இஸ்லாத்தை கலாய்க்கிறீங்க, இஸ்லாமிய வந்து உங்களுக்கு அதோட பேஸ் தெரியல.
ம்.
நீங்க ககாசி, நீங்க தைரியம் இருந்தால் இவ்வளவு
ம்.
ம்.
பேசுறீங்களா, தைரியம் இருந்தா நேரடியா விவாதத்துக்கு வர தயாரா? பிறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
ம்ஹ்ம். <laughs>
ம்.
பாய்ங்க குல்லா போட்டுக்கிட்டு டப் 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 கக்காசி தைரியமா இருந்தா விவாதத்துக்கு வரீங்களா?
ம்.
டப் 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 கையில கத்தி வச்சுக்கிட்டு தைரியமா இருந்தா வாங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு விவாதத்தை பண்ணிக்கலாம்.
<laughs>
டப் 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 டப். உண்மையான ஒரு நாத்திகர்களுக்கெல்லாம் தைரியமே இல்லையா? டப் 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 விவாதத்துக்கு வாங்க.
ம்.
டேய், நீ கூப்பிட்டா 6 மணிக்கு மேல நான் கடை பக்கமே வரமாட்டேன்.
<laughs>
இவ்வளவு கொச்சையாக பேசிட்டு ஒரு விளக்கம்ங்கிற பேர்ல ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இல்ல நாங்க யாரை பத்தி தனியா பேசல, தனிப்பட்ட நபரை குறிப்பிடவில்லை அப்படிலாம் பேசிட்டு ஒரு இடத்துல கூட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் இல்ல வருத்தம் தெரிவிக்கிறோம்னு எதுவுமே இல்லாம ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க இவங்க. அப்போ அவங்க செய்யறது தப்பு அப்படின்னு ஒப்புக்கொள்றாங்க, ஆனா மன்னிப்பு கோர கூட இவங்களுக்கு மனம் வரவில்லை. அடுத்து சாய்பாபாவை எப்படி அசிங்கமாக ஒரு கார்ட்டூனா சித்தரிச்சிருக்காங்க பாருங்க. இவங்களுக்கு பொழுது போகல அப்படின்னா யாரையாவது பிடிச்சி வம்பிழுக்கிற மாதிரி ஒருவருடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் விதமாக இவங்க இந்த மாதிரி நிறைய கார்ட்டூன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. சோ மதவரி பார்த்தாச்சு, அடுத்து நிறவரிக்கு வருவோம். கருப்பாக இருக்கக்கூடியவர்களை எப்படி அசிங்கமா பேசிருக்காங்கன்னு பாருங்க. இவங்க வந்து கண்டிப்பா பெரியாரியவாதிகள். பெரியார் காலம் முழுக்க கருப்புடையில தான் வாழ்ந்து வரைஞ்சிருக்காரு. அப்பேற்பட்ட பெரியாரின் வந்த வழி வந்தவர்களா இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறத நிறைய பேருக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். இவங்கெல்லாம் பெரியார் அப்படிங்கிற பேர்ல அந்த போர்வைக்குள்ள மறைஞ்சுக்கிட்டு இப்படி கொச்சையாக பேசுறதா ஒரு வாடிக்கையாக வச்சிருக்காங்க. இவங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்த காளியம்மாள் அவர்களை பத்தி எப்படி ட்வீட் போட்டிருக்காங்க, அவங்களோட நிறத்தை வச்சு எப்படி இவங்களை அசிங்கப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அடுத்து இவர்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு செல்லும் ஆபாசத்தால் நிறைஞ்சிருக்கு. ஆபாசத்தை தாண்டி ஒண்ணுமே எங்களால் யோசிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு. ஒவ்வொரு ட்வீட்டாக பார்க்கலாம். இவங்க ட்வீட்லாம் ஒன்னொன்னா எடுத்தோம்னாலே அதெல்லாம் ஸ்கிரீன்ல போட முடியாத அளவுக்கு இருக்கு. இருந்தாலும் இவங்களை பத்தி பேசுறோமே, வேற வழி இல்லாம அதெல்லாம் ஒன்னொன்னா போட்டு காட்டுறோம். முதல்ல சவுக்கு சங்கரை பத்தி அதை கோட் ட்வீட் பண்ணி என்ன போட்டிருக்காங்க பாருங்க. சவுக்கையும் எடப்பாடியும் வச்சு இன்னொரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காங்க. அடுத்து நீதிமன்றம் அவசர வழக்கை விசாரிக்க மறுப்பு என்றவுடன் ஃபார்வர்ட் பிளாக்கை பற்றி மீண்டும் ஒரு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க இந்த schumy vanna kaviyangal. ஸோ ஒரு செட் ஆஃப் கெட்ட வார்த்தை முடிஞ்சிருச்சா, அடுத்த செட் ஆஃப் கெட்ட வார்த்தை இந்த ட்வீட்ல இருந்து ஆரம்பிக்குது. ஆதன்ல சவுக்கு சங்கர் கொடுத்த இன்டர்வியூல இருந்து அதை கோ ட்வீட் பண்ணி திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலைக்கு ஒண்ணுனா சவுக்கு சங்கர் வந்துடுறாரு அப்படின்ட்டு. அடுத்து சன் நியூஸ் கார்டை கோட் பண்ணி மீண்டும் ஆபாச வார்த்தைகளை கொட்டி தீர்க்கிறாங்க. திமுக ஆட்சியில இன்னைக்கு இப்படி ஒரு கலவரம் அப்படின்ட்டு ஒரு ட்வீட் இருக்கு. அது என்ன இருக்குன்னு நீங்களே படிச்சுக்கோங்க. அடுத்து ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன்லாம் இதுக்கு பொங்கி இருக்கணும், ஆனா பொங்காம விட்டுட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து இவங்க தன்னைத்தானே திராவிட சிந்தனையாளர்னும் திமுக ஆதரவாளர் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் யாரும் பொங்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா மாதேஷ் அவர்களை கோட் பண்ணி அவரோட ட்வீட் ஒன்று கோட் பண்ணி என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இது மட்டும் இல்ல, இன்னொரு ஜேர்னலிஸ்ட் அவருடைய ட்வீட்டையும் கோட் பண்ணி மீண்டும் ஆபாசமாக திட்டுறாங்க இதே schumy vanna kaviyangal. உண்மையாகவே இந்த பத்திரிகையாளர் சங்கத்துக்கெல்லாம் முதுகெலும்பு இருந்தா இந்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் கிளர்ந்து எழுந்து எப்படி நீங்க பத்திரிகையாளர் எப்படி பேசலாம், நாங்களாம் எவ்வளவு உத்தமர்கள் தெரியுமா அப்படின்னு போராட வேண்டியவர்கள், புகார் கொடுக்க வேண்டியவர்கள் கப்சிப்னு இருக்காங்க. மத்தவங்க எல்லாருமே தப்பா பேசுறாங்க ப்ரோ அப்படின்னு சொல்றவங்க நீங்க சரியான வார்த்தைகளை பயன்படுத்தலாமே. பொதுவெளியில எப்படி பேசணுங்கிற கண்ணியம் மாண்பு எதுவுமே தெரியாதவர்கள். இப்ப பாருங்க, எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம யாரெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்களோ அவர்களுடைய தாயை பத்தி கேவலமா பேசி அம்மாவை அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி இவங்களை பேசினா கூட பரவாயில்ல, அவங்களுடைய அம்மாவை எதுக்காக கேவலமா பேசணும்னு தெரியல. அப்படி பல பேரை இவங்க வந்து அசிங்கப்படுத்தி ட்வீட் போட்டிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஸ்கிரீன்ல டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். காத்து கருப்புகளை எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து கக்கூஸ் கழுவுற மாதிரி பேசுற, ஸ்லம்ல இருக்கிற பொறுக்கி மாதிரி பேசுற அப்படிலாம் பேசியிருப்பாங்க. இது ஒரு கேஸ்ட் ஸ்லர், இப்ப நீங்க பேசக்கூடாது அப்படின்ட்டு இவங்க காத்து கருப்பு கலையினுடைய அம்மா வந்துட்டு ஆரம்பிச்சாங்க. இதுதான் schumy vanna kaviyangalோட லட்சணம், இதுதான் உங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்தாரா, இதுதான் அம்பேத்கர் சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு நிறைய பேரு சோசியல் மீடியால இவங்களை கேள்வி கேட்கறத நம்மளால பார்க்க முடியுது. இவங்களுடைய அம்மாவை பத்தி மட்டும் தப்பா பேசல, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவருடைய அம்மாவை பத்தியும் எவ்வளவு கொச்சையாக பேசியிருக்காங்கன்னு பாருங்க. அடுத்து டிடிஎஃப் வாசன் ஒண்ணுமே சொல்லுங்க, மாற்றம் வேணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவர் மேல பாஞ்சு புடுங்கி கெட்ட கெட்ட வார்த்தையில அவரை திட்டி எவ்வளவு ஆபாசமான ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இப்படி பல பிரபலங்களை டெய்லி அன்றாடம் ஒரு ரொட்டீனா வச்சிருக்காங்க. காலைல எந்திரிச்சு ஆபாசமா ட்வீட் போடுறது, யாரை எப்போ திட்டலாம் அப்படிங்கிறது தான் ஒரு டே டு டே ஆக்டிவிட்டிஸா வச்சிருக்காங்க. அடுத்து முன்னாள் முதல்வர் இபிஎஸ் உடைய அம்மாவை பத்தி என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இதெல்லாம் சாதாரண நபர்கள் போட்டா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. நல்ல வேளை எடப்பாடி அவர்களுடைய தாயார் இறந்து போயிட்டாங்க, இல்லைன்னா அப்படின்னு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அவ்வளோ தைரியம், அவ்வளோ நெஞ்சுரம் இருக்கு அவங்களுக்கு. என்ன பண்ணாலும் நம்ம மேல கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்தினால தான் திரும்ப திரும்ப இது போன்ற ட்வீட்ஸ் போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. எடப்பாடி அவர்களை பத்தி மட்டும் கிடையாது, அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி இப்போ ஒன்னு ரெண்டு கிடையாது, நூற்றுக்கணக்கான ட்வீட்ஸ், நூற்றுக்கணக்கான பாட்காஸ்ட்ல கொச்சையான வார்த்தைகள், ஆபாசமான வார்த்தைகள் பேசியிருக்காங்க. அதுல ஒரு சின்ன சாம்பிள், ஒரு ட்வீட்டுக்கான ரிப்ளையா இவங்க என்ன போட்டிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. இதுக்கப்புறமும் இவங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுக்காம இருந்தா இவங்க இன்னும் என்னெல்லாம் போடுவாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. அடுத்து gurumurthy அவர்களுடைய ஒரு ட்வீட், அந்த ட்வீட்டை கோட் பண்ணி அகைன் gurumurthy அவர்களை ஆபாச சொற்களால திட்டி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. சோ முன்னாள் முதல்வர் edappadi palanisamy அவர்களை பத்தி ஆபாசமாக கொச்சையாக பேசினதை பார்த்தோம். பாரத பிரதமர் பத்தி தவறாக பேசினதை பார்த்தோம். seeman அவர்களை பத்தி எவ்வளவு கொச்சையாக பேச முடியுமோ அவ்வளோ ஆபாசமாக பேசினதை பார்த்தோம். இப்பொழுது யாருமே விட்டு வைக்காம திரைத்துறையிலேருந்து, திரை பிரபலங்கள்லேருந்து அன்றாடம் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடியவர்கள் அனைவரை பத்தியுமே தவறாக பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு அடுத்து பாருங்க, pradeep ranganathan லவ் டுடேனுடைய ஹீரோ, அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூ கோட் பண்ணி அகைன் ஆபாசம் பேசுறாங்க. அடுத்து ஃப்ரீ டெம்பிள் மூவ்மெண்ட்ஸ் ஒரு போஸ்டரை ஷேர் பண்ணி அந்த போஸ்டரை கோட் பண்ணி ஒரு ட்வீட் போடுறாங்க. பிராமணர்களை பத்தி இழிவாக ஒட்டுமொத்த ஜாதியை பத்தியுமே தவறாக பேசுறாங்க. அடுத்து RK Suresh அவர்கள் ஒரு தவறு செய்து விட்டதாக ஒரு நியூஸ் கார்டு, தந்தி டிவி நியூஸ் கார்டு ஒன்று வருது. அதை கோட் பண்ணி ஒட்டுமொத்தமாக RK சுரேஷனுடைய ஜாதியை வச்சே தேவன் மகனே அப்படின்ட்டு போட்டு ஒட்டுமொத்தமாக அவருடைய ஜாதியவே ரொம்பவே கீழ்த்தனமாக பேசுறாங்க இந்த schumy vanna kaviyangal கும்பல். இது உங்களுடைய கவனத்துக்கு நான் விட்டுறேன். அடுத்து வருவோம். திருமாவளவன் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. ஆளுநர் RN Ravi அவர்களை கண்டிச்சு அந்த ட்வீட்டை இவங்க கோட் ட்வீட் பண்ணி ஆளுநரை எந்த அளவுக்கு கொச்சையாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு இனிமேலும் கொச்சையாக பேச முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. இதுதான் கான்ஸ்டிடியூஷன் ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையா? இதுவே முதல்வரை பத்தி தவறா பேசியிருந்தா இந்த காவல்துறை இப்படி விட்டுட்டு வேடிக்கை பார்த்திருக்குமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம வச்சுக்கலாம். அகைன் இப்போ seeman அவர்களை பார்த்து ஜாதி பார்த்து போடுற ஓட்டு தீட்டு அப்படின்னு பேசுனீங்களே, இப்போது முதலியார் மக்கள் என்று ஓட்டு கேட்கிறார் அப்படின்ட்டு கபிலன் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அதை மீண்டும் கோட் ட்வீட் பண்ணி seeman அவர்களை ஆபாச வார்த்தைகளால வசைப்படுறாங்க இந்த schumy vanna kaviyangal கும்பல். மீண்டும் மாதேஷ் அவர்களுடைய ட்வீட்டை கோட் பண்ணி, ஆதன் மாதேஷ் அவர்களுடைய ட்வீட்டை கோட் பண்ணி அவருடைய தொழிலையே கேவலப்படுத்தும் விதமாக ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. அடுத்து மோகன் பாபு அப்படிங்கிறவர் ட்வீட் ஒன்று போடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல கஞ்சா விநியோகம் ஜாஸ்தி ஆயிருச்சு, திமுகவினர் நில அபகரிப்பு பண்றாங்க அப்படின்ட்டு ஐயா MK Stalin அவர்கள் என்ன முதல்வரை டேக் பண்ணி ஒரு ட்வீட் போட்டா இவங்களுக்கு பத்திட்டு வந்துருச்சு. இவங்க அதை கோட் ட்வீட் பண்ணி மூடுறா எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு ஒரு ஆபாசமான சொல்ல பயன்படுத்துறாங்க. இதுதான் ஒரு ஆன்லைன் ஹிட் ஜாபா பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் திமுக அரசாங்கத்தை விமர்சனம் செய்யறாங்களோ, அதுவும் ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக கூட இருந்தாலும் கூட, இவங்க அவங்களையெல்லாம் ஆபாசமா திட்டுறத ஒரு வாடிக்கையாகவும் வேடிக்கையாகவும் வச்சிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய பொழுதுபோக்கும் கூட. இன்று வரை நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா இந்த ஒரு ட்வீட் மட்டும் இல்லைங்க, தொடர்ச்சியா பாருங்க எவ்வளோ ட்வீட்ஸ், ட்வீட்டுக்கு மேல ட்வீட் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆபாசத்தின் கூடாரமாக, ஆபாசத்தின் குவியலாக இவங்க இருக்காங்க. ஸோ திமுக ஆதரவாளர்கள் அப்படிங்கிற போர்வையில முற்போக்கு பெண்ணியம்லாம் பேசிக்கிட்டு யாராச்சும் இவங்களுக்கு எதிராக விமர்சனம் செய்தாலோ இல்ல திமுக அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டாலோ இப்படிதான் கொச்சையாக பேசக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இது திமுகவினுடைய கவனத்திற்கு நம்ம எடுத்து செல்றோம். ஏன்னா உங்களுடைய பெயரை பயன்படுத்தி தான், உங்களுடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிற போர்வையில தான் ஆன்லைன்ல இந்த அளவுக்கு அட்டூழியத்தையும் அட்டகாசத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுவே உங்களுடைய அரசாங்கத்திற்கு எதிராக யாராச்சும் ஒரு சின்ன ட்வீட் போட்டா கூட எந்த அளவுக்கு கொந்தளிச்சு நள்ளிரவுல போய் கைது செய்றீங்க. இப்படி எதிர்கட்சி தலைவர்களை பத்தி, தேசிய தலைவர்களை பத்தி, ஜாதியை பத்தி, மதத்தை பத்தி பொதுப்படையாக பொதுவெளியில எந்த அளவுக்கு ஆபாசமாக ஜாதிய வன்முறையும் மத கலவரத்தையும் தூண்டும் விதமாக பேசக்கூடிய இவங்க மேல எந்த ஆக்ஷனும் எடுக்காம இருக்கு காவல்துறை. அடுத்து இவங்க தலித்தியம் பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல எக்கச்சக்கமான பட்டியலின சமுதாய மக்களை எவ்வளவு அசிங்கமாக பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. முதல்ல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தொட்டு ஷாலின் மெரியா லாரன்ஸ் அவர்கள் இருந்து இன்னும் எத்தனையோ பேர் யாரெல்லாம் சோசியல் மீடியாலையும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக பேசுறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே ரொம்பவே கொச்சையாக பேசக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் தலித்தியம் பேசுறது தான் மிகப்பெரிய வேடிக்கை.
சோ தலித்தியம் என்பது திமுகவிற்கு சாமரம் வீசிக்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் ஆமாசாமி போடுறதான் தலித்தியம் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல. இப்போ தலித்தியத்துல இருந்து அப்படியே பெண்ணியத்துக்கு வருவோம். பெரியார் வந்து எங்களுக்கு பெண்ணியம் சொல்லி கொடுத்திருக்காரு, பெண் ஏன் அடிமையான புத்தகம் எழுதியிருக்காரு, அதனால நாங்கெல்லாம் பெண்ணியத்தின் பாதுகாவலர்கள், நாங்க தான் முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பெண்களை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேசுறாங்கன்னு பாருங்க. ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க பத்மபிரியா அவர்கள், மக்கள் நீதி மையத்தினுடைய மதுரவாயல் வேட்பாளராக போயிருந்தாங்க. ஸோ அவங்கள பத்தி எவ்வளவு ஆபாசமாக எவ்வளவு அசிங்கமாக ட்வீட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ஸோ பெண்களை இழிவா பேசுறதை பத்தி பார்த்துட்டோம், ஜாதி வெறியை பார்த்துட்டோம், மதவெறியை பார்த்துட்டோம், இவங்களுடைய மூளை நாடி நரம்பு எல்லாத்துலயுமே ஊறி இருக்கிற வெறுப்பை ஒண்ணுனா பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து அகதிகள் மேல வேற வழியே இல்லாம இலங்கையிலிருந்து வெளியேறிய அகதிகள் மேலையும் இவங்க அவ்வளவு வன்மத்தை கொட்டியிருக்காங்க. அவர்களை ஈழ சங்கிகள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோ இவங்க பேசக்கூடிய மனிதம், மனித நேயம் எல்லாமே வெறும் வேஷம், வெறும் கபட நாடகம் தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா இப்போது நிரூபணம் இருக்கு. அடுத்து பிரபாகரன் அவர்களை பத்தி என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. பிரபாகரன் இறந்த புகைப்படத்தை காட்டட்டுமா அப்படின்ட்டு அதுல அவர் எப்படி இறந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு வர்ணனை போட்டு அவ்வளவு கொடூரமாக மனசளவுல அந்த அளவுக்கு சாடிஸ்டா இருப்பாங்க போல. ஒருத்தருடைய இறப்புல கூட இந்த அளவுக்கு ஒரு சாடிசம் காட்டி ஒரு ரிப்ளை ஒண்ணு போட்டிருக்காங்க. நம்ம இவங்களுக்கு என்ன சொல்லிக்க விரும்புறோம்னா, திருமாவளவன் அவர்களே பிரபாகரனை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கலன்னா ஒரு தடவை அதை போய் தேடி பாருங்க. அப்பதான் உங்களுக்குள்ளேயே எவ்வளவு கருத்து முரண்பாடுகள் இருக்கு. திருமாவளவன் ஒரு பக்கம் பிரபாகரன் அவர்களை புகழ்ந்து பேசியிருக்காரு, இன்னொரு பக்கம் நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க.
நான் தாய்க்கு அடுத்தபடியாக நேசிக்கும் தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள்.
இவ்வளவு ஜாதி வெறி, இனவெறி, மதவெறி, இன்னும் ஆபாசத்தினுடைய கூடாரமாக இருக்கக்கூடிய இவங்களை பார்த்து நீங்க ஏன் திமுக செய்யக்கூடிய தவறுகளை கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க என்ன பதில் போடுறாங்கன்னா, ஒரு பதிலாக ட்வீட்டா போடுறாங்க. டிஎம்கேனா நாங்க எல்லாம் கடுமையா கேள்வி கேட்க மாட்டோம், பிஜேபினா அசிங்கப்படுத்துவோம், கேலி பண்ணுவோம், அதுக்கு இப்போ என்னங்கிற, இப்படிதான் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இவங்க கிட்ட நடுநிலை எதிர்பார்ப்பதும் தவறு. இவங்க கிட்ட அடிப்படை நீதி, நேர்மை, நியாயம் எல்லாத்தையுமே எதிர்பார்க்கிறது இல்ல, அதாவது துளி அளவு கூட எதிர்பார்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. நம்ம இதுல பதிவு பண்ண எல்லாமே டிப் ஆஃப் the iceberg மாதிரி 0.00001% மட்டும்தான். நீங்க அவங்களுடைய டைம்லைன் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஸ்பாட்டிஃபை, யூடியூப், ஃபேஸ்புக், இன்னும் நிறைய ஆப்பிள், ஜியோ சாவன் இப்படி எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் அவர்களுடைய பாட்காஸ்ட் அவைலபிளாக இருக்கு. எல்லாத்துலயுமே இந்த கேமரா முன்னாடி சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சொற்களை பயன்படுத்தி அனைவருமே கொச்சையாக, இந்த தேசத்திற்கு எதிராக, ஒரு சமுதாயத்துக்கு எதிராக, மதத்திற்கு எதிராக, தேசிய தலைவர்களை பத்தி தவறாக, முதல்வர், முன்னாள் முதல்வருக்கு எதிராக, இப்போது லைவா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எதிராகன்ட்டு இவங்க அசிங்கப்படுத்தாத ஆளே கிடையாது, கொச்சையாக பேசாத வார்த்தையே கிடையாதுங்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது இருந்திருக்கு. நம்ம எதற்காக இதை பதிவு பண்றோம்னா, இளைய தலைமுறை அப்படிங்கிறது நிறைய நபர்கள் இவர்களுடைய வலையில விழுந்து அவர்களுடைய லைஃபை தொலைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பாதையில, இவங்க வகுத்து கொடுத்த பாதையில இவங்களுக்கு பின்னாடி சென்று கொண்டிருக்காங்க. அது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஆன்லைன்லயே இவ்வளோ வக்கர புத்தியா இவங்க இருக்காங்கன்னா நிஜ வாழ்க்கையில இவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்களால எத்தனை நபர்கள் இன்ஃபுளுன்ஸ் ஆயிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க.
இப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்மை இதுவரை நம்ம விட்டு வச்சிருக்கோம், இப்படிப்பட்டவர்களை கைது செய்யாம இந்த அரசாங்கம் வச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பலருக்கும் இருக்கு. நிறைய பேருடைய கன்சர்னாகவும் இருக்கு. பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு திமுக ஆதரவாளர்கள் அப்படின்னு இந்த திமுக எக்கோசிஸ்டம்குள்ள போய் உட்காந்துக்கிறாங்க. அங்க போய் உட்காந்துக்கிட்டு பெண்ணியம், பெரியாரியம், சமத்துவம், சமூக நீதினு பேசிட்டு இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் சமத்துவத்தை பத்தியும் சமூக நீதி பத்தியும் பெண்ணியத்தை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு அப்படின்ட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா தயவு செஞ்சு சொல்லுங்க. ஏன்னா இப்படிப்பட்டவர்கள் மனசு ஃபுல்லா வன்மம் மட்டுமே இருக்கக்கூடியவர்கள், வன்ம குடோனா இருக்கக்கூடியவர்களுக்கு இதை பத்தியெல்லாம் பேசுறதுக்கு துளி கூட அருகதையே கிடையாது. உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த schumy vanna kaviyangal பாட்காஸ்டை கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன மாற்றத்தை உருவாக்குவோம். ஒரு நம்ம தொடர்ச்சியாக பேச பேசதான் அரசாங்கம் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறத பத்தி யோசிப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு அவேர்னஸாவது நம்ம கிரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தோடு விடைபெறுகிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.